சங்காபிஷேகம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் ரொம்ப பிரசித்தமான ஒரு விஷயம். கார்த்திகை மாதம் வந்தாலே வந்து சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்வார்கள். இந்த சங்காபிஷேகம் வந்த கதை என்ன, இதனால் வந்து நமக்கு என்ன பயன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே என்ன பண்ணாங்களாம், ஆக்சுவலாக வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக நிறைய பேர் துலா ஸ்நானம் பண்ணுவாங்க. துலா ஸ்நானம் பண்ணி முடித்தோடனே முடவன் முழுக்குன்னு சொல்லி அடுத்த நிகழ்வு வந்துடும் கார்த்திகை மாதத்தில். அப்போ முடவன் முழுக்குன்னு சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்ச்சி எல்லாருமே வந்து ப பார்த்திங்கன்னா நதிக்கரையில் போயிட்டு எல்லாமே வந்து ஸ்நானம் பண்ணாங்களாம், குளித்தாங்க. குளித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாவங்கள் வந்து எங்கே போகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பாவங்கள் இவ்வளோ பேர் குளிக்கிறாங்களே, என்னுடைய பாவமெல்லாம் போயிட்டு ஒரு சங்கு கிட்ட போய் நின்றுதான். ஏன்னா குளத்துல தானே சங்கு இருக்கும், ஓகேங்களா? சங்கு கிட்ட போய் நில்லாம், எல்லா பாவங்களும் அது வாங்கிக்கிச்சான் ஆக்சுவலாக. அப்போ வந்து இந்த சங்கு வந்து சிவபெருமான் கிட்ட கேட்டதான், இந்த பாவங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி வச்சுருக்கேன், இந்த பாவங்களை வந்து நான் எப்படி கழுவுவது அப்படின்னு சங்கு கேட்டதான். அப்போ என்ன சொன்னாராம் சிவபெருமான், நீங்கள் வந்து எல்லாருமே இந்த கார்த்திகை மாதம் வந்து இந்த சங்காபிஷேகம் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும், அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சங்குவினால் எனக்கு அபிஷேகம் செய்வார்கள். நிறைய பேர் நூற்றி எட்டு சங்குவின் மூலமாக அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லா கோயிலையுமே சங்காபிஷேகம் அப்படின்னு ஒரு நிகழ்வு நடக்கும். ஆனால் இதனுடைய கதை என்னன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த சங்குல வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்வார்கள். அந்த சங்குல அபிஷேகம் செய்யும் பொழுது உன்னுடைய பாவங்கள் தொலையும் அப்படின்னு சொல்லியிருக்கார் சிவபெருமான். அதனால தான் அந்த சங்காபிஷேகம் அப்படின்னு ஒரு நிகழ்வே நடந்ததுன்னு சொல்ல.